வெற்றிலை போடுவது அவரவர் தனிப்பட்ட விருப்பம் என்று தெரிந்த எங்களுக்கு போட்ட துப்பலை பொது இடத்தில் துப்பினால் தண்டனைக்குரிய குற்றம் என்பது தெரியுமா? இவ்வாறு பேருந்து பயணங்களின் போதோ உங்கள் தனிப்பட்ட வாகனங்களில் பயணிக்கும் போதோ துப்பினால் பொது சுகாதார பரிசோதகர்களால் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்படுவீர்கள். உங்கள் எச்சில் எந்த விதத்தில் மற்றவருக்கு தீர்த்தமாக தோன்றும்? கழிவு கழிவுதானே? அதை துப்ப மற்றவனின் நடைபாதையா கிடைக்கிறது உங்களுக்கு. தற்காலத்தில் அவதானிக்க கூடியதாக உள்ள விடயம் ரம்புட்டான் மங்குஸ்தான் கோதுகள் வீதியெங்கும் விதைக்கப்பட்டிருக்கிறது தான். வெறுங்கோது முளைக்கும் என்று நினைத்த ஞான சோனியங்களின் வேலைதான் இது. ஏன் பழம் வாங்கும் இடத்திலேயே இன்னும் ஒரு சொப்பினை வாங்கி கோதுகளை அதில் போட்டு குப்பை தொட்டியில் போட்டால்தான் என்ன? முதலில் நீங்கள் செய்யுங்கள், உங்கள் பிள்ளைகள் உங்களை பின்தொடர்வார்கள். நாங்கள் மாற மாட்டோம். பிறகு குப்பைக்காரன் வேலை நகர்சபை இயங்குவதில்லை என்று கதை வேறு. குப்பை போடும் நாங்கள் தான் குப்பைக்காரர்கள், சுத்தமாக்குபவர்கள், ஊரையும் சுத்தமாக்குவர்கள், அவர் தூய்மை பணியாளர்கள் என்று நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஸ்ரீலங்காவை சிங்கப்பூர் ஆக்க வேண்டாம், சீரழிக்காமல் போனால் போதும்.